வணக்கம். மேசராசிக்காரருக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். மேசராசிக்காரர்களே, உங்களுக்கு ராகு பகவான் 11ஆம் இடத்துக்கும் கேது பகவான் 5ஆம் இடத்துக்கும் வர்றாங்க. அதனால் உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், மரியாதை இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். பண வசதி பெரிய அளவில் எதிர்பார்க்க முடியாது, சுமாராக இருக்கும். கடன் பிரச்சனையெல்லாம், தொல்லை தொந்தரவுகள்லாம் இருக்காது. தேவையற்ற வீண் விரயங்கள், வீண் செலவுகள் இருக்கும், அது கட்டுக்குள்ளே இருக்காது. ஆனால் கடன் யார்கிட்ட கேட்டிங்கனாலும் கிடைக்கும். கடன் வாங்க சிறந்த காலம். வீட்டுக்கு தேவையான பொருட்கள், நகை ஆபரணம்லாம் வாங்கி சேர்ப்பீர்கள். அதற்கு ஒரு சிறந்த காலகட்டம் இது. குடும்ப சூழ்நிலை, குடும்பத்தில் இருக்கிறவங்க இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு குடும்ப சூழ்நிலையும் சரி, இருக்கிறவங்களோட அனுசரணையாக போகிறதும் சரி, சிறப்பாக அமையும், அமைதியாக போகும். கணவன் மனைவி உறவு, தாம்பத்திய சுகம் சிறப்பாக அமையும். சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ தலை தூக்குனாலும் அதெல்லாம் உடனடியாக முடிவுக்கு வந்துடும். அதனால் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் ஸ்மூத்தாக ரன் ஆகும். தொழிலை பொறுத்தவரையிலும் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு திருப்திகரமாக அமையும். சில பேருக்கு தடை தாமதங்களை சந்திக்க நேரிடும். பெண்கள் சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்களுக்கு, அது டெக்ஸ்டைலாக இருந்தாலும் சரி, ஃபேன்சி ஸ்டோர் அந்த மாதிரி பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, அது உற்பத்தி பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு மிகவும் முன்னேற்றமான காலகட்டம். விவசாயிகளுக்கு பொற்காலம். இந்த காலகட்டத்தில் பெரிய அளவில் முன்னேற்றத்தையும் அனுகூலமும் எதிர்பார்க்கலாம். மழை வளம் அதிகமாக இருப்பதால் அதற்கு தகுந்தாற்போல் பயிர்களை திட்டமிட்டு பயிரிட்டு நல்ல ஆதாயங்களை பெறுவார்கள். மொத்தத்தில் அவர்களுக்கு அனுகூலமும் ஆதாயமும் நிறைந்த சிறப்பான காலம். உத்தியோகத்தில் இருக்க சிலருக்கு ஸ்திரத்தன்மை இல்லாமல் போராடிட்டு இருந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் அது ஸ்திரத்தன்மை கிடைச்சி மகிழ்ச்சி அடைவார்கள். மேலதிகாரிகளின் ஆதரவும் அரவணைப்பும்னால செய்கிற வேலை சிறக்கும். சக தொழிலாளர்களோட ஒத்துழைப்போட மிகப்பெரிய சாதனைகளை சிலர் செய்து முடிப்பர். கலைத்துறையை பொறுத்தவரையிலும் சுக்கிரன் சரியாக அமையாததுனால தடை தாமதங்கள் ஏற்படும். ராகு கேது இருக்கிற அமைப்பும் கலைத்துறைக்கு சாதகமாக இல்லை, திருப்திகரமாக அமையாது. வீடு மனை வாங்குறதா இருந்தாலும் சரி, விற்கிறதா இருந்தாலும் சரி, யோகமான காலம். நல்ல லாபத்தை பெறுவார்கள். வாங்குவதாக இருந்தாலும் சிறந்த மனை வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு பொற்காலம். நல்ல லாபங்களை பெற்று சிறப்பாக தொழிலை செய்வார்கள். வண்டி வாகனத்தை பொறுத்தவரையிலும் வாங்குறதா இருந்தாலும் விற்கிறதா இருந்தாலும் சிறப்பான காலம். அதே போல் பராமரிப்பு செலவெல்லாம் வந்து ரொம்ப கட்டுக்குள்ளே அடங்கியிருக்கும். ஆக்சிடென்ட் ஃப்ரீ ஜோன் அப்படிங்கிற மாதிரி விபத்தில்லா காலகட்டம். உடல்நிலையை பொறுத்தவரையிலும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து அதனால் உபாதைகளை அனுபவிக்க நேரிடும். இந்த காலகட்டம் முழுவதும் உடல்நிலை முழுமையாக உங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்காது. கோவில் வழிபாடுகள், வழிபாட்டுக்காக நீண்ட தூரம் பிரயாணங்கள் சில பேர் பண்ணுவாங்க. நீண்ட தூரம் பிரயாணம் பண்ணி தரிசனங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அமையும். எடுக்கின்ற முயற்சிகள் நண்பர்களின் உதவியோட நல்ல ஆதாயம் கிடைக்கிற மாதிரி முடிவுக்கு வரும். சுப காரியங்கள், சுப செலவுகள் ஏற்படும். குடும்பத்தில் தடைப்பட்டிருந்த திருமணங்கள் செவ்வனே நடைபெறும். குழந்தை பேறு எதிர்பார்த்தவங்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கப்பெற்று மகிழ்வார்கள். மொத்தத்தில் சுப காரியங்களுக்கான சுப செலவுகள் செய்யும் நேரம். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கெலாம் அடிக்கடி வந்து போகும். ரொம்பவும் நிதானமாக சமயோஜிதமாக யோசித்து அனுசரணையோட சமாதான பேச்சுவார்த்தையை கையில் எடுத்து அது மூலமாக தான் சமாளிக்க முடியும். கவனம் தேவை. வராத பணம், வராக்கடனை வசூலிக்கிறதுக்காக ரொம்பவும் போராட வேண்டிய சூழல் ஏற்படும். வெளி மனிதர்களோட உதவியும் ஆதரவும் அவர்களால் ஆதாயமும் தக்க சமயத்தில் அவர்களின் பண உதவியும் கிடைக்கப்பெற்று மகிழ்வீர்கள். உறவுகள் அந்யோன்யமாக அமைந்து சந்தோஷத்தை கொடுக்கும். காதல் திருமணம் எதிர்பார்த்தவங்களுக்கு காதல் கைகூடும் காலம். மேச ராசிக்கான பரிகாரங்கள். இதுக்கு பரிகாரம்னு எடுத்துக்கிட்டால் கேது பகவானுக்கு மட்டும்தான். அரச மரத்தடி விநாயகரை சூரிய உதயத்திலோ கேதுவுக்கு உகந்த யமகண்ட நேரத்திலோ வழிபட சிறப்பு. நன்றி, வணக்கம்.